ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா நான் சத்தியமிட்டு கூறுகிறேன். இப்போது நான் சொல்றதை கேட்டு முடிச்ச 15 நிமிடத்திலேயே உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது என் செல்லமே. எங்க நாம செய்யறது தவறா போயிடுமோன்னு பயந்து பயந்து எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது தானே தவறு. என்ன செஞ்சாலும் சரியாயிடும், எல்லாமே என் வாழ்க்கைக்கான நல்லதாக மாறும், அதை என் வராகி அம்மா பார்த்துக்குவார்னு உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை என்னிடம் ஒப்படைச்சு விட்டு நீ முன்னேறி போகலாம் அல்லவா? நீ எதிர்பார்க்கும் பாசம் ஒரு இடத்துல தடைப்பட்டா அதன் மூலமாக வலியும் வேதனையும் வரும்னு எனக்கு தெரியும். அதனால் தானே உன்னை பக்குவப்படுத்துவதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். சில நேரங்களில் நீ சில விஷயங்களை சரியா நடக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அதற்கான செயல்களை தவறாக அல்லவா செய்து விடுகிறாய். உன்னுடைய லட்சியமும் ஆசையும் விருப்பமும் எதிர்பார்ப்பும் எல்லாமே சரியா இருக்கு. ஆனால் அதற்காக நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது என் செல்லமே. எந்த செயலையும் சரியாக சிந்திச்சு செயல்படு. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் உன்னுடைய லட்சியமும் எதிர்பார்ப்பும் ஒருபோதும் மாறவே கூடாது. யாராவது உன்னை தூரத்தில் வச்சாங்கன்னா அதை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலேயே இருந்துக்கிட்டீனா அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் வராதல்லவா? நீ எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் நீ கடமையை சரியாக செய்து எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் இருந்தால் அந்த ஏமாற்றமும் சரியாகி உனக்கான ஏற்றத்தை கொடுத்துவிடும் என் செல்லமே. உன் வாழ்வில் இனி நடக்கப் போகும் அநேக அற்புதங்களுக்கும் இந்த வராகியம்மா நான் தான் காரணமாக இருக்க போறேன். நடக்கும் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தோட தான் நடக்குதுன்ற எண்ணத்தை உனக்குள்ள வரவழைச்சுக்கோ. ஏன்னா உண்மை அதுதானே. உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கு, உனக்கு கெட்டது நடந்தாலும் அது ஒரு காரணத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன்னிடம் இல்லாததை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு உனக்கு கிடைச்சதை வச்சு பொறுமையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சா சிறப்பாக இருக்கும் அல்லவா? நல்ல விஷயங்கள் எப்போதுமே முதல்ல கொஞ்சம் கஷ்டமாகவும் நரகமாகவும் கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் முடிவில் அதுதான் சொர்க்கமாக இருக்கும் என் செல்லமே. தீய விஷயங்கள் முதலில் சொர்க்கமாக தோன்றினாலும் கடைசியில் அதுவே உனக்கு நரகமாக மாறக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இரு. தான் எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்த மனிதன் ஒருபோதும் தன் தகுதிக்கு மேல ஆசைப்பட மாட்டான். ஏன்னா எல்லா விஷயங்களையும் அடையக்கூடிய தகுதி எனக்கு இருக்குன்னு தான் அவன் முதல்ல தன்னம்பிக்கை கொள்ளுவான். நீயும் அப்படி எல்லா விஷயங்களையும் அடைவதற்கு சரியான ஆள், தகுதியான ஆள்னு உன் மேல நம்பிக்கை வை என் செல்லமே.
உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். எல்லா மனிதர்களும் இப்படிதான். நம்ம யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க முடியாது. யார் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் ஏமாற்றுக்காரர்களாகவும் மாறிடுவாங்கன்னு உலகத்தை பற்றி சரியா புரிஞ்சுக்கிட்ட மனுஷன் யாருடைய செயலையும் நினைத்து கவலை கொள்ளவும் மாட்டான், கோபப்படவும் மாட்டான் தானே. நீயும் உன்னை புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில ஒருபோதுமே ஏமாற்றமோ துன்பமோ வராது என் செல்லமே. நீ இழந்ததை நினைச்சு கவலைப்பட்ட காலமெல்லாம் போதும். நீ இழந்ததை இன்னொரு வடிவில் இப்போ உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்க போறேன். ஒரு நல்ல நண்பன் தானே வாழ்க்கையின் மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருப்பான். உனக்கான நல்ல தோழியாகவும் நல்ல தாயாகவும் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய தெய்வமாகவும் இந்த வராகி அம்மா நான் இருப்பேன் என் செல்லமே. நான் உன் மேல வச்சிருக்கக்கூடிய அன்புக்கும் பாசத்துக்கும் இணையாக இந்த பூமியில எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு சிலர் தகுதியை பார்த்து உன்கிட்ட வந்து பேசுறாங்க, பழகுறாங்க. ஆனா எனக்கு உன்னிடம் எந்த தேவையும் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை என் செல்லமே. காலம் முழுவதும் உனக்கு துணையா நான் இருக்க தான் போறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் நிச்சயமாக நான் ஒரு மகிழ்ச்சியினை தருவேன் என நம்பு. துன்பத்திற்கு பிறகு நீ வாழும் ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் நிச்சயம் இன்பமாகவே இருக்கும். இப்போது நீ செய்யும் குற்றத்திற்கு தண்டனை கிடைக்கவில்லை என்றாலும் ஞாபகத்துல வச்சுக்கோ, கூடிய சீக்கிரம் மிக கடுமையான தண்டனை உனக்காக தயாராயிட்டு இருக்குன்னு. ஏன்னா உண்மை அதுதானே. நீ மட்டும் இல்லை என் செல்லமே, என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க நல்லது செஞ்சாங்கன்னா இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் அதற்குரிய நன்மையை கொடுப்பேன். அதே போல யாராவது தவறு செஞ்சாலும் இன்னைக்கு அவங்க சந்தோஷமா சிரிச்சு நிம்மதியா வாழ்றதை போல தெரிஞ்சாலும், ஆடம்பரமாக இருப்பதை போல தெரிஞ்சாலும் கூடிய சீக்கிரம் அதற்குரிய தண்டனையை அடைந்தே தீருவார்கள். இன்னைக்கு நீ ஒருத்தனை சாமர்த்தியமா ஏமாத்திட்டோன்னு கர்வத்துல ஆடாத. ஒரு நாள் விதி வசத்தால் நீ ஏமாற்றிய மனிதர்கள் உனக்கை விட அதிகமாக உன்னை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என் செல்லமே. எவ்வளவு தடைகள் வந்தாலும் நதி நீர் என்பது அதன் போகக்கூடிய பாதையை மாற்றி மாற்றி போயாவது அது போக வேண்டிய இடத்திற்கு, அதாவது கடலோடு போய் சங்கமித்துவிடும். அதே போலதான் நீ போகக்கூடிய வழியில நீ செய்யக்கூடிய செயல்களில் உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி நதிகள் போல கடந்து போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கை பாதை மாறி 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 போனாலும் நிச்சயமாக உன்னுடைய லட்சியங்களை எல்லாம் நான் நிறைவேற்றிடுவேன் என் செல்லமே. நீ செல்லும் வழியில் எவ்வளவு தடைகள் இருக்குதே நினைச்சு பிரமிச்சு போகாம அத்தனையையும் தாண்டி நான் ஜெயிப்பேன்ற நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ.
நீ இப்போ இந்த அளவுக்கு தைரியமா இருக்கீனா அந்த அளவுக்கு பல துன்பங்களை சந்திச்சு சந்திச்சு உன் மனசு இரும்பாயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். உண்மையிலேயே எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அழகுக்கும் நிறத்துக்கும் குணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எண்ணங்கள் தூய்மையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயமாக பேரழகு கொண்டவர்கள்தான். நீயும் என்னுடைய பேரழகி குழந்தைதானே. உன் வாழ்க்கையை மிகவும் அழகானதாக நான் அமைச்சு கொடுக்க தான் போறேன். ஏதோ ஒரு விஷயம் தவறா நடக்குதுன்றதுக்காக நீ தாங்க முடியாத துன்பத்திற்குள் விழுந்து முழிக்க வேண்டாம் என் செல்லமே. தாங்க முடியாத வலினா கண்ணீர் விட்டு கலங்கி அழுதுடலாம். ஆனா அழுதுகிட்டே இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். உன்னை விட எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கும் மனிதர்களை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னுடைய கஷ்டமும் பிரச்சனையும் பெருசு கிடையாதுன்னு நினை. தவறே செய்யாமல் இந்த உலகில் யாருமே இல்லை. எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்களும் குறை கொண்டவர்களாகவும் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாரோ உன்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்காக நீ என்ன செய்வ? யாரிடமும் போய் நீ உன்னை நியாயப்படுத்தி கொள்ளவும் வேண்டாம். உன் பக்கம் உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்குன்னு பேசி பேசி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க முயற்சிக்கவும் வேண்டாம். நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் உன் பக்க நியாயத்துக்கும் அவங்க உன் மேலேயே பழி போட்டு அதுக்கு ஒரு கதையும் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிக்கல, அவங்க உன்னை அந்த அளவுக்கு ஏத்துக்கலங்கிறது தானே உண்மை. நீ யாருக்கும் உன்னை பற்றிய எந்த தன்னிலை விளக்கத்தையும் கொடுக்க வேண்டாம் என் செல்லமே. அவ்வப்போது உன் மனசுல சில சலனங்களும் சஞ்சலங்களும் சந்தேகங்களும் கூட வரதான் செய்யுதுன்னு எனக்கு தெரியும். எதற்காக உனக்கு இந்த சலனங்கள்? தேவையில்லாம உன்னை நீயே பலவீனமாக நினைச்சிக்காத. சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளேன் செல்லமே. உன் பலம் என்னன்னு உனக்கு தெரியும் தானே? உன் பலத்தை நீ முழுவதுமாக நம்பு. உனக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தை நீ கண்டுகொள்ள வேண்டாம். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக தானே தவிர வேடிக்கை பார்ப்பதற்கு இல்லை அல்லவா? நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகலன்னு எனக்கு தெரியும். உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நான் நடத்தி முடிச்சு கொடுக்குறேன்.